Hello friends, welcome back to Ritish real estate. நீங்கள் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பக்கா கமர்ஷியல் லேண்டு தாங்க. இந்த லேண்டானது நம்மளுக்கு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாமல் subscribe பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்கி போடக்கூடியவங்க இருந்தாங்கனாலும், ஒரு கமர்ஷியல் லேண்ட் வாங்கக்கூடியவங்க இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்தோன்னா செம்பட்டிக்கு மிக மிக அருகில், அதாவது செம்பட்டிலேருந்து அதிகபட்சமே ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு ஒரு பக்காவான கமர்ஷியல் லேண்டு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இது நம்மளுக்கு மிக குறைவான ஒரு லோ பட்ஜெட்டுக்கு லேண்டாகவும் நம்மளுக்கு இந்த இது அமையுதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 ஹைவே கனெக்ட் பண்ணக்கூடிய இடத்துல இந்த லேண்டானது நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 பக்கெட்டு நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜும் கிடைக்குதுங்க. நான் சொன்னேன் 3 பக்கெட்டு ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்குது. குறைஞ்சது இந்த ரோடுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 அடி, 150 அடியும், ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 170 அடி 180 அடியும் நம்மளுக்கு இந்த ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஊரை ஒட்டினாப்புல ஊருக்கு மிக மிக அருகில் இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இடத்த பார்த்தீங்கன்னா இடத்த ஃபுல்லாக சுத்தப்படுத்தி வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, 2 ஹைவே கனெக்ட் பண்ணக்கூடிய இடம் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலம் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, அந்த பாலம் வந்து நம்ம கொடரோட்லேருந்து பொள்ளாச்சி செல்லக்கூடிய புது ஹைவே 4 வழிச்சாலையில் தாங்க இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா நம்ம செம்பட்டிலேருந்து மதுரை செல்லக்கூடிய 4 வழிச்சாலை, இதுக்கும் மத்தியில் இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. 2 ஹைவே கனெக்ட் பண்ணக்கூடிய இடத்துல இந்த லேண்டானது அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கு பக்கத்தில் ஊரும் அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒட்டினாப்புலேயே இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இது ஒரு கமர்ஷியல் லேண்டுன்றனால நம்ம ஒரு பெட்ரோல் பங்கு போடுவதற்கோ ஒரு பேக்கரி போடுவதற்கோ இந்த லேண்டானது நம்மளுக்கு சூட்டபுளாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 ஹைவே கனெக்ட் பண்ணக்கூடிய இடத்துல இந்த லேண்டானது அமைஞ்சிருக்குங்க. அதுவும் மிக குறைவான ஒரு லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு வந்திருக்கு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ ஒரு கமர்ஷியலாக வாங்கி போடக்கூடிய நபர்களுக்கோ இந்த இடம் நம்மளுக்கு ஒரு சூட்டபுளாகவும் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு பாக்ஸ் ஷேப்பில் தாங்க இந்த இடமானது நம்மளுக்கு கிடைக்கிது. டாக்குமெண்ட்டை பொறுத்தளவுக்கு சிங்கிள் ஓனர் தாங்க. ஆனால் டாக்குமெண்ட் எல்லாமே பக்கா கிளியராக இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு ஈசி போட்டு தான் இந்த இடத்தோட டாக்குமெண்ட்டும் அவங்க ஓனர் கையில் வச்சுருக்காங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு கேட்டிங்கன்னா 44 சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆனால் 2 லட்ச ரூபான்றது மார்ஜின் கிடையாதுங்க. நான் விலையை வந்து இந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரேன், நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஃபைனலாக 1.70 அப்படின்ற லட்சத்தில் நம்மளுக்கு வந்து இந்த லேண்டை வந்து கொடுக்குறாங்க. அது 2 ஹைவே கனெக்ட் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு கமர்ஷியல் லேண்டு நம்மளுக்கு இவ்வளோ குறைவான ஒரு லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. விலை பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா சொன்னோம் இல்லையா, அது வந்து விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. 1,70,000 ரூபா ஃபைனல் பண்ணி கொடுக்குறதா ஓனர் வந்து சொல்லியிருக்காரு. நாங்கள் உங்களுக்கு இந்த லேண்டு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். கீழே தெரியக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கால் பண்ணுங்கள். நாங்களும் உங்களை வந்து விசிட் பண்ணுறோம், நேராக கூட்டு போய் காட்டுறோம். இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்டே உட்காந்து நம்ம பேசிக்கலாங்க. டேரெக்டாக ஓனர் சிட்டிங்கே நான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். ஓனர்கிட்டே உட்காந்து விலையை எந்த அளவுக்கு குறைச்சி பேசி அவங்க வாங்கி தர முடியுமோ, உங்களுக்கு எந்த அளவுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு விலையை குறைச்சி வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். விலையை குறைச்சி வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்களோட ஆதரவு எங்களுக்கு மிக மிக முக்கியங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் எங்கள் சேனல் வந்து க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு குறைவான பட்ஜெட்டில் லேண்டு எடுத்து போகிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதுவும் ரோடு பேஸில் எல்லாமே உங்களுக்கு மிக குறைவான விலையில் லேண்டு எடுத்து போகிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு கமர்ஷியலாக வாங்கி போடக்கூடியவர்கள் இருந்தாங்கனாலும், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி போடக்கூடியவங்க இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஒரு போரும் அது இல்லாமல் இபி சர்வீஸும் நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து இந்த 44 சென்ட் கிடைக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இபி சர்வீஸ் வந்து பணம் கட்டக்கூடிய சர்வீஸ் தாங்க, ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது. அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு போரும் இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்க பிறகு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.